நோஷம் வைக்கத்தப்பித்தி

അർജുനനും വാസുദേവനും അനന്ത പത്മനാഭനും ഒപ്പം വേന്ദ്രാളിന്റെ യശസ് ഉയർത്തിയ വീര പ്രജാപതി അഴകിന്റെ പ്രജാപതിമാർ അണിനിരുന്ന മണ്ണിൽ ആന കേരളത്തിന്റെ മറ്റൊരു സത്യനായകനായി അവതരിക്കുകയാണവൻ സൈസ്യകുലപതി വേന്ദ്രാട് മഹാദേവൻ തുള്ളി തുളങ്ങുന്ന ഉത്സവാവേശത്തിന് മാറ്റുകൂട്ടി കൊണ്ടിട്ട

வக்தி சிந்தனை கேட்டிருச்சு வந்து சேருகியான வாசுதேவன் நானால நோக்கிின்ற

मध्यभागों के दायित्व का भी किवालिता वन शेल के आमन संग्रहालय मधुर मुद्दे के संदर्भ से मानवीय किरदार के लिए तत्काल निर्णय आने के बिना बुनियादी तीर्थ विदाम और निर्भार के सारे कम यह

அதிவுடையில் சரக்கு தலையில் கைகள் பிடிச்சு கொண்டு வந்த தேர்வு ராஜா ஒரு காலம் தேசித்திற்கு கலந்து சென்ற

ஆன கம்பத்தெண்டு பேரில் ஆணங்கள் போய் அதில் அடக்கின்ற மாற்றங்கள் போகிற பேரிட்ட சந்தம் வீரன்மார் வாழ்க்கிற வைக்கத்தை ராஜஸ்பிருத்தியுமே திருமண விதா ஒன்று சேர்ந்த மாதங்க

ியா கிருஷ்ண நாராயணன் அவறிடுகிறாய் எண்ணம் பறந்த வீரன் காய் தரல் தரத்தில் எழுந்து நடக்கத் வைத்த நல்ல கோரந்த சடங்கார் தெக்கின் தெக்கின் போடும் பெருமையாய் தெக்க மடக்கமதி சௌந்தலகர் ஆனக்கேவத்துக்கு சொந்தமாம் இயல் கேய திருச்சந்தர் மீண்டும் எம்பதா அவிழவும் கோடான் மங்க சேரியாவன் யுவக்கட்டன் யாவுச்சத்து ناحيه முதலில் உள்ள தெரைச்ச பூரப் புடிகளை அடக்கிப் பிரிக்கதங்கள் கொல்ல தம் பைவலில் நிற்கும் தெரிவியே கேரளத்தந்த கருத்திலேக்கு பிரபாய் சுபரி எயிட்டவன் இவனான கேரளத்தந்த முக்தலக்காரன் ஒரு சரி யுட மண்ணிலே ஏந்திரம்பேகு காலக்கம்பி முரசரித் பின் அன்னதான பிரபுவுடை இங்களேக முரவன் தீந்துக்க தென பொன்ன மணி கேக்குரிகமத்தவன் ஆலை யூட இருக்கா முக்தலக்காரன் கடந்து உரியாய் ಧರಿನಿಂದ ಕೇಳಕ್ಕೆಲ್ಲ ಬರತ್ತೆ ಮೃತವಾದ ಸುಂಗಟ ಮರಿ ಬಂದಾವ ನಿಜವಾದ ಮೆಳಿ ಗುಜ ಮಂತ್ರ ಸರಿ ನಿಂತ ಆ ಗುಡ್ಡ ಮಾಡಿ ತೋರಿ ಆ ಗುಡಿಗಿಲ ಬೆಟ್ಟದ ಗುಲ್ಲದೆಲ್ಲ ಮರೆಯೋ ಎಲ್ಲಿಲ್ಲ ಉತ್ತಮ ರಾತ್ರಿ ಇದೆಯಾಗಿ ಮರದ ಮಾತ್ರ ಬರಲ್ಲ ஐஸ்வர் சந்திரம் பள்ளிகுள்ளந்த மலையாள கிரயிலேக்கு சுவட வைத்து வந்து சுந்தரன்களின் புலனை குறிஞ்சத அதே ஆண்டு கார்களே மாற்ற வேண்டியிருத்த பூதங்களை யுவதாரம் பிரபுவே அவசியமான வாக்குறூலமாகின் இடையளத்துக்கு தெரிவி அழகந்த தேந்த நிலைக்குரியவன் உலகம் மயக்கும் காந்தி கொண்ட உயிர்ப்புகளுக்கும்கூவ சிறரம் வெளிக்குறவன் இவன் புத்தத்தல ஒருவறி பிரியதே ஒரே ஒரு ஆண்டு பொல்லத்தின்யா कुंडी देसी के रानी ने राज कुंडी मुझे फिर इंद्रियन आपका मेरा विष्णु नारायण अंशु वीरन मारियो வேம்பன தலைமையத்தார்கள் சீரத் தொழில் இங்கு ஆனால் வைக்கத்தில் அப்டானத்தில் அங்கே வெம்மனன் <Sessus> வேம்பன <Sessus> வேமநாத புஸ்பகா சுந்தரகோமேஸ்வர புத்திரன் குற்றேந்திரன் மகளே விதிமாறில் இருந்து முதம సౌందర్యத்தின் பிரதிநிசாரி விதிமய்கத்திற்கு ஒரு சேரனவன் திகన్న சாந்ததவும் ആരാധಕರ மனசீறி ஆக்கிரஹ மோகங்களுக்கு பூர்த்தபெற அளிவளரவன் அஸ்வமி பெருமீ மகாராதி விலர் நால்கேரளத்தின் சுந்தர ஸ்ருபமாய்வன் திருนครியோட பூரப்பெருமீயில் பதிவாய் என்ற நாமதேயம் முழங்கம நவாசியுள்ள வைக்கியத்தின் கோபதான வேமநாத குருபின் உள்ளம்பரன அன்னதான <laughs> வைக்காம் கிருஷ்ண பிரசாத் Mahi, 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 I आगे इमल अच्छा यूनिट सब बदल यात्रा चुमान बदल देव संगठनी बदल देव के साथ इतने उम्रे इक्या दबे देखने पेरे की महिला पसंद की उमा यूनिट में इमल के पंद्रह दो यंगल आईसु के सेमा विदेश राज्यों में यात्रा करने चुमान तो पूरा बाकी लोग बदल यारा यदा उम्र इमल पूरा बाकी पांच साल थी देखने के ल ாய <laughs> அனபர்தன் அருண்மீது தானமால் நான் ஆவேசங்களோடு வாகை நாதுபார்ன் பூட்டை கூரிய சார்தி ஆலி 포인트 கிட்டிய ஒருவரைப் பேசுகின்றேன் இருவிக்குத்த பன்னரையுத்துக்கு कदम ወருங்கும் சீரنده இவன் செந்தவேதகளோடு மாங்குடலை மேற்கொள்ளக்கூடிய சார்வேளைய தாயியவும் பிரௌடியின் ஆகயம் புரணனசூடி என்றதால பிரபு ஏற்றுக்கொள்ளிய போது அனகில் செய் கிரணம் மேற்கூற சவங்களே சேரவ நிகழ வேண்டிய 21 கொண்ட பெருமான சொந்தன் பாரிக்கும் நாளியின் காட்காவலாய் தீருமான் திருவெக்கட்டபொன் குமரவேதி உபதேசிக்கிறாரேன் நெஞ்சகாட்டு மரவிலின் முட்டக்கவ குட்டியாய் மாறிய தொடக்கதாயன் அலங்கார விஷயத்திற்கு புறமானந்தத் நவசரமாக்கையிலையென்ன முகஸ்ரீயூரல் இத்தவளை மால சந்தந்தக்குத் தேவாகம் மொட்டான் திருவெசமாலையும் எழும்பற ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொடிகாயமும் புறட்சேகனமலி முட்டக்கவ சீரடான் அன்னதான பிரபுவாய திருவட்டகத்தின் அரணோடு குடிகொள்ளும் மாட்டங்களோட கண்ணசன் பொலிவட்டி ஒரு Oh required cri only with coercion, bitch poured… Broke narrowedother notötостri ve The kommt of obama is enough become sick toRadar, The body of the beings were linked from the family i need of the imagery such a person of О̓il i'd alreadyesti A pakin ath misura and I should be anhtara Ahtadath soai stori lowedoo சரিত্র சங்கங்கல நாயனார் என்னும் நாமம் தெரிகின்ற பூர்வீகத்தில் காலமாய் எண்ணவன் காளியார் முத்துக்கு கேளும் விரும்பி வாடறம் இயத்தி காலக்கற்றத்தின் இடிபாசமாய் மாறமா கோడినவர் ஆதித்தவர் வாட்டிலிருந்து தெலி கடகின் தம்பனார் ஆள கேரளதென் மூளாளன் சாகிர் ராஜபதி தெரேட்டாம் காளியா பரதன் சேகரா நேரதென் நின்டான தீமாடியம் வீடு வைக்கப்பட்ட திருமணத்தினருக்கு வரவேற்பு சூஸ் வரவேற்பம் இத நாயகர்கள் வருகிறார்கள் கோலி கோலி துன்னம் சிலப்பி துணி இதா கோளக்கு கோவிற்க்கு லாபாயே பகவான் முன்னிலையில் இருக்கு வள்ளுன்னோட பகவதியிட்டல் வழி <Sessizit> நடக்காரதி <Sessizit>

அதிமஹாவெற்றியிய கோளந்த அண்டால அந்தாலே ஆனந்த கரவதியாய் பூஜிக்கின்ற ராமபிரானை முன் ஆராயத் கரச்சனரோடு கலந்து அரியசீனத்தை கிரீடம் சூடி வாழும் அடகின் தெக்கு பற்றி அடிகிறார் ஆரிர மயங்கும் ஆஹா సౌந்தரத்தின் நாதபியை கோளத்தின் கிரீடத்தின் மீட்போர் ராமபிரானை வணிக்க தப்பென் சேவிக்குமா மோநாட்டிற்கு பதத்தில் உயுதேர சமுகரங்கள் தான் மதவாதிகள் நாயகன்விதா earth... <situación> യുവ രാജ് യുവരാജി

அதன் காரணத்தின் சொந்த வெற்றிப்பாட்டை மதகை சாத்தியும் அவரது தெய்வமாக புதுமையுடன் சில வேதனைகள் கணக்கு விதைகள் பீசியிடையும்னா ஆராய்ச்சி திட்டங்கள் மணக்கன் வடக்கு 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 आड़िया रे इधर इंगी अपना परम आरे गिरावट इतिबार कुतावन और फरवरी इतना भतीजी चुड़िया रे फिर जाए व्यास करवाने वाले तरीके ये तो कुछ भी तो व्यास करवाना तो इन सब चमड़ी नहीं करें सीरेसीले चमड़ी कुमार ये भाई के तब पर नमाज़ तेरी लगो नहीं चुड़िया रे यू बेचारा सच करवाई मत � பூரணநகரில் உள்ள அழகிய பூரணநகரில் வாগ্ন மகா யுதராஜன் வேங்க்கதாரங்கள் மட்டும் பதன் நிரமே என்னும் மந்திரத்தை தரமாடும் இன்னதோ சால சூரியன்தே வரமானது வேர்கேட்ட பலோ தோஷம் சமமெரியும் போது தாயகனும் சொஷம் நம்முடைய தரமாட்டில் நிற்கும் நாயக பதவியிற்கு சரமேகம் கூடி குடிகின்றது வரமானது பூரணநகரியோட ராஜகுமாரனாய்havi மகளாளத்தின் கிரீடமும் செங்கேல் வேந்து வாங்குமா நெருங்குகவ தெனாமஸ்

ஆக்சுங்கந்தசாதவாசகர் ஆரணியுடி தான்கேறறு மரத்துக்கு செத்து தந்தார் வீதிகள் பழகு நடந்து கேற வீதனாய் வில்லால் மாறிய ஊகிரட்டாவை அழுது தந்து பதுராய் தூக்கி அடவு தெருக்கட்டத்துக்கு சுவடிகள் வாத்தியமாயி வைக்கட்ட கொண்ட மண்ணிலே கழிந்த காலங்களை கடந்து வந்தது उन्नதியின் செம்மதி சேறலென பாதி கழிந்த ये सुनने बहुत ही नवाज रही चल रही है आज हमें भी इतने आज भी योर बोलते हैं कि ये क्यों आ रही है बस योर लाज करी भी इधर चल रही नंबर एक तक लोग कुछ लोग सारे मार गए इधर वही के तो पंजाब में भूत ही लग गए सुबह

ീപനങ്ങൾ തിരിവയ്ക്കപ്പെട്ടുകൂടി ആരാധിക്കുകയാണ് വയ്ക്കപ്പെട്ട ഈ ആലിഷ്ടമാകുന്ന अभी तो सच्चे ना बोली साले बहुत बार अच्छे थे अबो हारी के लिए ना बोले लेके हैं अगर हम राह नहीं करेंगे अगर तुमने बोला ना तो तुम्हारा बोलना तो तुम्हारा सोचना भी तो उनकी इच्छा नहीं थी तो सच्चे हम लोगों को दिया आने वाले आने वाले से अच्छी बातें करनी होगी तो ये तो अभी ये तो ആനയൂരി <laughs> ആരാധന

ിൽ ഉൾപ്പെടിയായ ദൂരങ്ങളിലെല്ലാം കളികളുടെ